திருக்குறள் குரல் எண் தொன்னூற்றொன்று முதல் நூறு வரை பால் அறத்து பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் இனியவே கூறல் குரல் தொன்னூற்றொன்று இன்சொலால் ஈரம் அழகி படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் குரல் தொன்னூற்றி ரெண்டு அகனமருந்த் தீதலின் நன்றி முகனமருந்து இன்சொலன் ஆக பெறின் குரல் தொன்னூற்று மூன்று முகத்தான் அமர்ந்தின்று நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம் குரல் தொன்னூற்று நான்கு துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு குரல் தொன்னூற்றி பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றும் பிற குரல் தொன்னூற்றாறு அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் குரல் தொன்னூற்றி ஏழு நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலை பிரியாச்சொல் குரல் தொன்னூற்றி சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் குரல் தொன்னூற்றொன்பது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது குரல் நூறு இனிய உளவாக இன்னாத கூறல் கணிருப்பக் காய்கவரும் கற்று